சென்ற பதிவில் நாம் கௌரவர்களின் பக்கம் நின்று போர் செய்த சொல்லப்படாத பத்து வீரர்களை பற்றி கண்டோம். நாம் இந்த பதிவில் பாண்டவர் தரப்பில் நின்று போர் செய்த பத்து வீரர்களை பற்றி காண்போம். உங்களுக்கே தெரியும், பாண்டவர்களின் வீரர்கள் என்றால் பஞ்ச பாண்டவர்கள், அதாவது தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், அதனுடன் கிருஷ்ணன். ஆனால் இவர்களை காட்டிலும் சக்திசாலி வீரர்கள் பல்வேறு பேர் பாண்டவர் தரப்பில் நின்று போர் புரிந்தார்கள். அவர்களின் தலை சிறந்த பத்து வீரர்களை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். நீங்கள் இப்பொழுதுதான் என் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவுக்குள் செல்லலாம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் பாண்டவர் தரப்பில் நின்று போர் செய்து சொல்லப்படாத பத்து வீரர்களை பற்றி காண்போம். இதில் பத்தாவது வீரனாக வருபவர் யார் என்றால் உத்தமௌஜன் ஆவார். இவரை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவர் ஒரு பாஞ்சால தேசத்து வீரர் ஆவார். மேலும் இளவரசனும் ஆவார். துருபத மகாராஜாவிற்கு ஒரு இளைய சகோதரர் இருக்கிறார். அவருக்கு இரண்டு புதல்வர்கள். அவர்களின் மூத்தவரே இந்த உத்தமௌஜன். இவர் பலம் மிக்கவர். மேலும் அனைத்து போர் கருவிகளையும் உபயோகிக்க தெரிந்தவர். பல்வேறு வீரர்களுடன் போர் புரியும் ஆற்றலும் பெற்றவர். அதனுடன் கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனுக்கு மெய்க்காப்பாளனாகவும் தேர் பாதுகாவலியாகவும் இவர் இருந்துள்ளார். மேலும் வீரர்களை பாதுகாக்கும் பொறுப்பை இவர் ஏற்றுள்ளார். இவர் ஒரு பாஞ்சால தேசத்து இளவரசர். மேலும் அது மட்டும் இல்லாமல் இதில் ஒன்பதாவது வீரனாக வருபவர் இவரின் இளைய சகோதரர் ஆவார். அவரின் பெயர் உத்தமௌஜனின் சகோதரனான யூதன் ஆவார். இவர் பாஞ்சால தேசத்து வீரர். மேற் சொன்னபடியே அனைத்து விஷயங்களையும் செய்யக்கூடியவர். இதில் எட்டாவது வீரனாக வருபவர் யாரென்றால் பாஞ்சால தேசத்து மன்னனான துருபத மகாராஜாவின் இளைய சகோதரனான சத்யஜித் ஆவார். மேற்கூறிய உத்தமௌஜன் மற்றும் யூதனனின் தந்தை. போரில் பெரும் வீரத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பல்வேறு வீரர்களுடன் போர் புரிந்துள்ளார். பல்வேறு வீரர்களையும் வெற்றி பெற்றும் உள்ளார். அது மட்டும் இல்லாமல் துரோணருக்கு நிகரான போர் செய்யும் ஆற்றலும் பெற்றுள்ளார். துரோணருடன் கடுமையாக போர் செய்தார். ஆனால் போரின் இறுதியில் துரோணரை தாக்குப்பிடிக்க முடியாமல் இவர் துரோணாச்சாரியாரால் கொல்லப்பட்டார். இவர் பாஞ்சால தேசத்துக்கு அரணாகவே வாழ்ந்துள்ளார். அதன் காரணமாகவே இவர் எட்டாவது இடத்தை பிடிக்கிறார். இதில் போரில் பல்வேறு வீரருடன் வெற்றி பெற்றுதான் வீரமரணம் அடைந்தார் துரோணாச்சாரியாரால். அது மட்டுமில்லாமல் மேற்கூறிய இவர்களின் புதல்வர்கள் அஸ்வத்தாமனால் பதினெட்டாம் நாள் போர் என்று கொல்லப்பட்டார். அதன் காரணம் என்னவென்றால் போரின் கூடாரத்தை பாதுகாக்கும் பொறுப்பை இவர்கள் எடுத்திருந்தார்கள். அஸ்வத்தாமன் அனைவரையும் வதம் செய்யும் நோக்கில் வந்ததால் முதலில் இவர்கள் இருவரையும் வதம் செய்தார். இதில் ஏழாவது வீரனாக வருபவர் யாரென்றால் விராட மன்னன் ஆவார். விராட மன்னன் ஏன் ஏழாவது இடத்தை பிடிக்கிறார் என்றால் விராட தேசத்தின் ஆண்ட பெருமை இவரை சேரும். அது மட்டுமில்லாமல் வணிகம், சமத்துவம், நற்பண்புகள், தர்ம சிந்தனை, ஜோதிடம், சாஸ்திரம், தர்மசாஸ்திரம் அனைத்தையும் கற்றறிந்தவர். இவர் பலம் புரிந்தவர் ஆவார். அது மட்டுமில்லாமல் பலம் பொருந்திய கீசகனை, அதாவது தனது மைத்துனனான கீசகனை இவர் தன் கட்டுக்குள் வைத்திருந்தார். அது மட்டுமில்லாமல் இவர் சிறந்த வீரர். பல்வேறு வீரருடன் போர் புரிந்தார். பல்வேறு நாட்டு மன்னர்களை வெற்றி பெற்றுத்தான் இவர் பாஞ்சால தேசத்துக்கு நிகரான விராட தேசத்தை தன் எல்லைக்கு மேலே விரிவுபடுத்தி உள்ளார். இவரது மகளான உத்திரையை தான் அபிமன்யுக்கு திருமணம் செய்து வைத்துக் கொண்டார். அதாவது தன் மகளை அபிமன்யுக்கு திருமணம் செய்து வைத்தார். அது அது மட்டும் இல்லாமல் பஞ்சபாண்டவர்களுக்கு இவர் சம்பந்தியாகவும் விளங்குகிறார். இதைவிட பெரிய விஷயம் என்ன செய்திருக்கிறார் என்றால், பஞ்சபாண்டவர்கள் அனைவரும் ஒரு வருட காலம் அஞ்ஞாத வாசத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காகவும், மேலும் அவரது வனவாசத்தை முடிக்கும் வகையில் பஞ்சபாண்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவும் மாபெரும் மன்னர்கள் யாரும் செய்யாத அனைத்து விஷயங்களும் இவர் செய்து பஞ்சபாண்டவர்களுக்கு உதவி செய்துள்ளார். இந்த மன்னரும் செய்யாத காரியத்தை, அதாவது அனைவரும் பீஷ்மர், குரு துரோணாச்சாரியர் கர்ணத்தை வீரத்தை பார்த்து பயந்து போயிருக்கிறார்கள். அப்படி இருக்க அனைத்து வீரர்களையும் எதிர்த்து, அதாவது கிட்டத்தட்ட அஸ்தினாபுரத்தையும் எதிர்த்து இந்த பாண்டவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே அனைத்தையும் துறந்து எந்த மன்னரும் செய்யாத காரியத்தை துணிவாக தைரியமாக செய்ததன் காரணமாகவே இத்தனை சிறப்புகளை பெற்றுள்ளார். போரின் இறுதியில் துரோணாச்சாரியாரால் இவர் கொல்லப்பட்டார். இதில் ஆறாவது வீரராக வருபவர் யார் என்றால் துருபத மகாராஜா ஆவார். திரௌபதியின் தந்தை குரு துரோணாச்சாரியார் கௌரவ தரப்பிற்கு எவ்வாறு அரணாக விளங்குகிறாரோ அதே போல பாண்டவர் தரப்பிற்கு இவர் அரணாக விளங்கியுள்ளார். குரு துரோணாச்சாரியாருக்கு இணையான வீரர் ஆவார். மேலும் பரத்வாஜ முனிவர், அதாவது குரு துரோணாச்சாரியார் ஆன தந்தையான பரத்வாஜரிடமிருந்துதான் இவரும் குரு துரோணாச்சாரியாரும் குருகுலத்தில் கல்வியினை கற்றார்கள். அந்த வகையில் அந்த தரப்பில் குரு துரோணாச்சாரியாருக்கு இணையான வீரர்கள் இவர்களால் கருதப்படுகிறார்கள். மேலும் பாஞ்சாலம் என்னும் பெரிய தேசத்தை பல நூறு ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டே இருந்த பெருமை இவரை மட்டும் சேரும். மேலும் இவர்களது வம்சாவளியும் இவர்களின் மூதாதையரும் யாரிடமும் தோற்று போனதே கிடையாது. முதல் முதலில் அர்ஜுனன் தான் இவரை சிறைப்பிடித்தான். காரணமாகவே அவனின் வீரத்தை மகிழ்ச்சி அடைந்து தன் மகனான திரௌபதியை அவருக்கு மணமுடித்து வைக்க ஆசைப்பட்டார். மணமுடித்தும் வைத்தார். அது மட்டும் இல்லாமல் தன் எதிரியான குரு துரோணாச்சாரியார், அதாவது தன்னை அவமானம் செய்த குரு துரோணாச்சாரியாரை பழிவாங்கும் பொருட்டு ஒரு மகனை வேள்வி தீயிலிருந்து பிறக்க செய்தார். அந்த பெருமையும் இவரே சேரும். ஆகவே துருபத மகாராஜா இவ்வளவு சிறப்பு மிக்கவர் ஆவார். துருபத மகாராஜா சக்கர வியூகத்தை உடைக்கும் ரகசியத்தையும் அறிந்தவர். பல்வேறு வியூகத்தை அமைக்கவும் உடைக்கவும் பல்வேறு போர்க்களை உபயோகிக்க தெரிந்தவும் பல்வேறு அஸ்திரங்களை தன்னுடன் வைத்துள்ளார். இவரை வெற்றி கொள்வது என்பது இயலாத காரியம். அதன் காரணமாகவே போரின் இறுதியில் துரோணாச்சாரியாரால் இவர் கொலை செய்யப்பட்டார். இதில் ஐந்தாவதாக வரும் வீரர் யார் என்றால் திருஷ்டத்யும்னன், அதாவது துருபத மகாராஜாவின் ஒரே மகன். அது மட்டும் இல்லாமல் குரு துரோணாச்சாரியாரிடமிருந்தும் யாரும் கற்றாத பல்வேறு சக்திகளையும் கல்விகளையும் இவர் கற்றுள்ளார். இருவரும் நண்பர்கள் ஆயினார். அதாவது குரு துரோணாச்சாரியாரும் துருபத மகாராஜும் நண்பர்கள் ஆன பிறகு திருஷ்டதீமனன் ஒரு பயிற்சியினை மேற்கொள்வதற்காகவே துரோணாச்சாரியார் இவரை அழைத்து தன்னுடன் வைத்து அனைத்தையும் கற்றுத்தந்தார். அதன் காரணமாகவே இவர் பல்வேறு சிறப்பான வீரர்களை காட்டிலும் சிறப்பான வீரராக கருதப்படுகிறார். மேலும் பதினெட்டாம் நாள் போர் வரை தாக்குப்பிடித்து பாண்டவர்களுக்கு தளபதியாகவும் அவர்களை வழிநடத்தியும் அவர்களை பாதுகாத்தும் சிறந்த அரணாகவும் விளங்கியுள்ளார். அதன் தரப்பில் போர் புரிந்த அஸ்வத்தாமனுக்கு நிகரான வீரனாக இவர் கருதப்படுகிறார். போரின் இறுதியில் அஸ்வத்தாமனால் சிரம் சீவப்பட்டு இவர் கொல்லப்பட்டார். இதில் நான்காவதாக வரும் வீரர் யாரென்றால் சாத்தியகி ஆவார். அதாவது கிருஷ்ணனின் மெய்காப்பாளனும் அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனனின் பிரியமிகு சீடனும் ஆவார். யாதவர்களின் தலை சிறந்த வீரர், பல்வேறு சிறப்புகளை கொண்ட மாபெரும் பிரிஷானி குலத்தை சேர்ந்தவர். இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை பெற்று இருந்தாலும் அர்ஜுனனின் பிரியமிகு சீடன் என்பதற்காகவே இவர் அனைத்திலும் தேர்ச்சி பெற்றுள்ளார். இவர் போரில் கொல்லப்படாத வீரரும் ஆவார். அதாவது பதினெட்டாம் நாள் போர் வரை தாக்குப்பிடித்த வீரரும் ஆவார். இவர்களின் புதல்வர்களை பூரிசிரவஸ் கொடூரமாக வதம் செய்துவிட்டார். அது மட்டும் இல்லாமல் பூரிசிரவஸ் மற்றும் அவரது தந்தையான சோமதத்தரை இவர் போரில் கொலை செய்தார். இவரின் வீரத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். பல்வேறு பதிவுகள் என்னிடம் உள்ளது, அதை சென்று பாருங்கள் நண்பர்களே. இதில் மூன்றாவதாக வரும் வீரர் யார் என்றால் சிகண்டினி ஆவார். அது வீரர்கள் கிடையாது, வீராங்கனை. வீராங்கனை என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்றால் இவர் துருபத மகாராஜாவின் ஒரு மகள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வீரர்களுடன் போர் புரிந்த ஒரே ஒரு பெண்ணும் இவரே ஆவார். இவர் ஏன் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறார்கள் என்றால் பீஷ்மரை ஒருவரை பழிவாங்கும் என்பதற்காகவே பல ஜென்மங்கள் கடந்து பிறப்பெடுத்து பல அவமானங்களை சந்தித்துவிட்டு பெண்ணாக பிறந்து ஆணாக மாறி பல்வேறு ஞானங்களை பல்வேறு தடைகளையும் தாண்டி போரின் பத்தாம் நாள் அன்று பீஷ்மரை இவர் தன் ஆசை தீர வதம் செய்தார் அர்ஜுனன் துணையுடன். இறுதியாக இவர் அஸ்வத்தாமனால் பதினெட்டாம் நாள் போர் இறுதியில் கொல்லப்பட்டார். இதில் இரண்டாவதாக வரும் வீரர் யார் என்றால் துஷ்டகேது ஆவார். துஷ்டகேது யார் என்று உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் இந்த பேரே உங்களுக்கு புதுசாக இருக்கும். அப்படி தோன்றினால் அதுதான் கிடையாது. உங்களுக்கு ஜராசந்தன் என்ற வீரனை பற்றி தெரியும் அல்லவா? அதாவது சக்கரவர்த்தி ஜராசந்தன், அவரின் மகன்தான் இந்த திருஷ்டகேது ஆவார். மேலும் இவர் ஜராசந்தனுக்கு நிகரான வீரத்தை பெற்றவர். மேலும் அஸ்வத்தாமனால் இவர் வதம் செய்யப்பட்டார் போரின் பன்னிரெண்டாம் நாள் அன்று. நண்பர்களே, நாம் இப்பொழுது அனைத்து வீரர்களையும் கண்டோம். இதில் முதலாவதாக வரும் வீரர் யார் என்றால் அது அர்ஜுனனின் மகன்தான். அர்ஜுனனின் மகன்தான் என்றால் அபிமன்யு என்று நீங்கள் நினைக்கலாம். அதுதான் தவறு. அபிமன்யுவை தாண்டி பல்வேறு மகன்கள் அர்ஜுனனுக்கு இருக்கிறார்கள். இதில் முதலாவதாக வரும் வீரர் யார் என்றால் அதே அரவான் ஆவார். இவர் ஒரு அர்ஜுனனின் மகன். அது மட்டும் இல்லாமல் நாகலோக இளவரசன். இவர் சதிகார சகுனியின் எட்டு புதல்வர்களை எட்டாம் நாளன்று வெறித்தனமாக வேட்டையாடினார். அது மட்டுமில்லாமல் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே இவர் தன்னைத்தானே பலி கொடுத்து கொண்டார். போரில் சாமுத்திரிகா லட்சணம் பெற்ற ஒரு வீரனை பலியிட வேண்டும் என்று சகாதேவன் கூறியிருந்தான். அதன் காரணமாகவே தானாக வழியே வந்து தன் தலையை கொடுத்தான். அதன் காரணமாகவே இவர் முதலிடம் பிடிக்கிறார். போரில் தன் தந்தையை வெற்றி பெற வேண்டும், தன் உறவினர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே தன்னைத்தானே பலி கொடுத்து கொண்ட சிறந்த வீரன் இவரே ஆவார். இவர் பலி கொடுத்த காரணத்தினால்தான் அடுத்த நாள் போரில் பீஷ்மரை இவர் வதம் செய்ய முடிந்தது. மேலும் பல்வேறு வீரர்களையும் வதம் செய்து முடிந்தது. இதே போல பல்வேறு வீரர்கள் பாண்டவர் தரப்பில் நின்று போர் புரிந்தார்கள். அவர்களை பற்றி அடுத்த பதிவிலும் அவர்கள் பெற்றிருந்த அஸ்திரத்தை பற்றியும் காண்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.